தமிழர்களே, இளைய சமுதாயமே, ஒரு நடிகனின் பின்னால் சென்று உயிரை விடவா நீங்கள் பிறந்தீர்கள்? நீங்கள் எதற்காக பிறந்தீர்கள் இந்த பிரபஞ்சத்தில்? இந்த பிரபஞ்சம் உங்கள் வழியாக ஒரு உன்னதமான அருட்பணியை எதிர்பார்த்துதான் இந்த பிரபஞ்சத்தில் உங்களை தவள விட்டிருக்கின்றது. ஒரு நடிகனின் பின்னால் அலைவதற்காக அல்ல, ஒரு நடிகனை காண வெயிலில் சென்று காய்வதற்காக அல்ல, ஒரு நடிகனை காண சென்று உயிரை விடுவதற்காக அல்ல. அற்புதமான ஒன்று ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கின்றது. அதை இயேசு அவர்கள் அற்புதத்திலும் அற்புதம் என்கிறார். அதை கண்டுறவா அதை கண்டு கொள்ள முயற்சிக்காமல் தனி மனிதனை, ஒரு கலைஞனை பார்க்க ரசிக்க ஏன் இவ்வளவு அல்லல் படுகின்றீர்கள்? சிறார்களை எடுத்துக்கொண்டு எதற்கு நடிகனை பார்க்கச் சென்றீர்கள்? அவர்கள் என்ன பாதம் அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? ஒரு தலைவன் மற்றவர்களை வழிநடத்த வேண்டுமென்றால் அவன் அவனை வழிநடத்த செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவனா நீங்கள் ரசிக்கும் நடிகன்? அவரே அவருக்கு தலைவனாகவில்லை, அவர் மற்றவருக்கு மற்றவர்களுக்கு தலைவனாக ஆசைப்பட்டு விட்டார். அதன் விளைவுதான் இந்த கருப்பு தின நிகழ்வு. மனிதன், தமிழன் போராட்ட குணம் மிக்கவன், அறம் சார்ந்தவன். கூலி உயர்வுக்காக நாற்பத்தைந்து உயிர்களை உயிரோடு எரித்து கொன்றார்கள். அந்த கதை தெரியுமா? தமிழகத்தில் நடந்த கருப்பு சரித்திரம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தமிழனின் போராட்ட குணத்தை பற்றி நீங்கள் அறிய வேண்டுமென்றால் அந்த சரித்திரத்தை தேடி படியுங்கள். உங்களுக்கு அதற்கெல்லாம் நேரம் இருக்காது. ஒரு நடிகனை பார்க்க வெயிலில் வாடுவீர்கள், உயிரை விடுவீர்கள், பைத்தியம் போல் சாம்பி போல் அலைவீர்கள். இளைஞர்களே, எப்பேற்பட்ட பிறவி தெரியுமா மனித பிறவி? அதனை வீணாக அடித்து விடாதீர்கள். உங்களை ரசியுங்கள், உங்களை கொண்டாடுங்கள், உங்களை நேசியுங்கள்.
தமிழனின் போராட்ட குணத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தவே நான் நாகப்பட்டினத்தில் நிகழ்ந்த நாகப்பட்டினத்தில் உள்ள கீழ் வெண்மணியில் நிகழ்ந்த அந்த அறப்போராட்டத்தை, ஜனநாயக போராட்டத்தை உங்கள் கண்முன் நிறுத்த ஆசைப்பட்டேன். அதன் விளைவாகத்தான் நான் இருண்ட வானில் சிவப்பு நட்சத்திரம் என்ற சினிமா தொடரை எனது சேனலாகிய ஜெய் தமிழ் சினிமாஸ் யூடியூப் சேனலில் வாரம் வாரம் ஐந்து நிமிடங்கள் வரும். அதனை தொடர்ந்து பாருங்கள். தமிழனின் போராட்ட குணத்தை பாருங்கள். தமிழன் அரச அறம் சார்ந்தவன், போராட்ட குணமிக்கவன், ஆகச்சிறந்த ஜனநாயகவாதி. அப்படிப்பட்ட தமிழன் இன்று ஒரு நடிகனுக்காக வெயிலில் நின்று வாடலாமா? ஒரு நடிகனுக்காக உயிரை விடலாமா? இன்னும் சில தினங்களில் ஜெய் தமிழ் சினிமாஸ் என்ற யூடியூப் சேனலில் இருண்ட வானில் சிவப்பு நட்சத்திரம் என்ற சினிமா தொடர் ஒளிபரப்பாகிறது. காணத் தவறாதீர்கள்.
One, two, three, four, five, six, seven, eight. With direction. One, two, three, four, five, six, seven, eight. Next.
Sir வணக்கங்க சார்.
வணக்கம், வாங்க. சாதி கொடுமைகள், மனிதர்களுடைய ஏற்றத்தாழ்வு இருந்திருக்கு. ஒரு தெருவில் நடக்கணும்னா செருப்பு போடாமல் நடக்கணும்னு அப்படிலாம் நம்ம ஒரு சா குறிப்பிட்ட மக்களை கொடுமைப்படுத்திருக்காங்க.
அப்படிங்களா சார்?
பெண்களை கச்சை அணியக்கூடாது, ஜாக்கெட் அணியக்கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க.
ஐயோ,
அதை எதிர்த்து போராடி குயிலிங்கிற ஒருத்தி கன்னியாகுமரியில் தன் மார்பையை அறுத்து வீசி எறிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பெண்கள் வந்து கச்சை அணிய ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு மனுஷனுக்கு பொன்னாடை எதுக்கு போத்துறாங்கன்னா, அந்த மனுஷனை எந்தவித ஏற்றத்தாழ்வுமின்றி மதிக்கிறேன் என்று அர்த்தத்துக்காக தான் பொன்னாடையை போத்துறாங்க.
அப்படிங்களா சார்? அப்போ இதெல்லாம் நடக்கிற காலத்தெல்லாம் நான் பிறக்காம இருந்துட்டேன், அதனால எனக்கு தெரியல. நீங்கள் சொன்ன பிறகுனாலும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
எஸ்.
ரொம்ப பெருந்தளவுலாம் சா சால்வை போடுறாப்புல போட்டு ஒரு சூட்டு போட்டுற வேண்டியதுதான்.
ஒரு காலத்தில் இடுப்புக்கு மேலே உடை அணியக்கூடாதுன்னு தடை இருந்துச்சு. பெண்களுக்கு கச்சை அணியக்கூடாது, அதாவது ஜாக்கெட்டே அணியக்கூடாதுன்னு தடை இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம மீறி இப்போ வந்து முழு ஆடை நம்ம உடுத்துகிறோம். அந்த அளவுக்கு புரட்சி ஏற்பட்டிருக்கு. அந்த அந்த புரட்சியை ஞாபகப்படுத்தி தான் இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு மனுஷனுக்கு அந்த பொன்னாடையை போத்தி அவனை முழு மனுஷனாக மதிக்கிறோங்கிற ஒரு அடையாளத்துக்காக தான் பொன்னாடை போத்துறாங்க.
அப்படிங்களா சார்? பரவாயில்லைங்க சார், இதுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிச்சு.
கரெக்ட், அவ்வளோதான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார், ஆணவ கொலை பூரா நட நடக்கிறத நடக்காமல் இருக்கிறதுக்கு நல்ல நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஊரே பேசிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நான் உங்களை நேரில் பார்த்துட்டு இந்த சால்வை பொ பொன்னாடையை போட்டு போகலாம்னு வந்தேன்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
ஆ சரி.
எங்கள் முதலாளி செய்கிற அட்டுழியம் அக்குறும்பு எல்லாமே தாங்கவும் முடியல, என்னால் பொறுக்கவும் முடியல. அதனால் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேங்க சார். உங்களோட வந்து நான் வேலை செய்யலாம்ட்டு முழு முடிவு பண்ணிட்டேன்
சட்டுன்னு அப்படி முடிவெடுக்காத. நான் சொல்கிற வரைக்கும் அவர் என்னென்ன செய்கிறாங்கிறது மெசேஜ் மட்டும் அனுப்பு. சட்டுன்னு வந்தீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்தாயிடும். அவரை சட்ட ரீதியாக அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நீ அங்கேயே இரு. ஓகேவா?
சார். எங்கள் முதலாளி செய்கிற அட்டுழியம் அக்குறும்பு எல்லாமே தாங்கவும் முடியல, என்னால் பொறுக்கவும் முடியல. அதனால் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேங்க சார். உங்களோட வந்து நான் வேலை செய்யலாம்ட்டு முழு முடிவு பண்ணிட்டேன்
சட்டுன்னு அப்படி முடிவெடுக்காத. நான் சொல்கிற வரைக்கும் அவர் என்னென்ன செய்கிறாங்கிறது மெசேஜ் மட்டும் அனுப்பு. சட்டுன்னு வந்தீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்தாயிடும். அவரை சட்ட ரீதியாக அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நீ அங்கேயே இரு. ஓகேவா?
சார்.
அப்படி முடிவெடுத்து வந்துடாத. ஏன்னா நீ அங்கேயே இருந்து அவர் என்னென்ன தப்பு செய்கிறாருந்த அந்த மெசேஜ் எனக்கு அனுப்பு. நீ சட்டுன்னு வந்துட்டீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்தாயிடும். அதனால் நான் சொல்கிற வரைக்கும் அங்கேயே இரு. சட்ட ரீதியாக அவரை அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நீ அங்கேயே இரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்டெல்லா மேடம் வந்து இந்த தடயங்களை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க சார். கொலை பண்ண இடத்துல இருந்து எடுத்து கொடுத்தது சார். இதெல்லாம் வாட்சு, கர்ச்சீப்பு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க sir.
Very good, very good. Stella madam நல்லா ஒர்க் பண்ணுறாங்க போல இருக்க.
ஆமாம் சார்.
ம் நான் கேட்குற வரைக்கும் அந்த தடயத்தை பத்திரமா வச்சிரு.
சரிங்க சார்.
ஓகேவா?
ஆ.
ஒரு காலத்தில் இடுப்புக்கு மேலே உடை அணியக்கூடாதுன்னு தடை இருந்துச்சு. பெண்களுக்கு கச்சை அணியக்கூடாது, அதாவது ஜாக்கெட்டே அணியக்கூடாதுன்னு தடை இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம மீறி இப்போ வந்து முழு ஆடை நம்ம உடுத்துகிறோம். அந்த அளவுக்கு புரட்சி ஏற்பட்டிருக்கு. அந்த அந்த புரட்சியை ஞாபகப்படுத்தி தான் இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு மனுஷனுக்கு அந்த பொன்னாடையை போத்தி அவனை முழு மனுஷனாக மதிக்கிறோங்கிற ஒரு அடையாளத்துக்காக தான் பொன்னாடை போத்துறாங்க.
அப்படிங்களா சார்? பரவாயில்லைங்க சார், இதுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிச்சு.
கரெக்ட், அவ்வளோதான். அப்படி முடிவெடுத்து வந்துடாத. ஏன்னா நீ அங்கேயே இருந்து அவர் என்னென்ன தப்பு செய்கிறாருந்த அந்த மெசேஜ் எனக்கு அனுப்பு. நீ சட்டுன்னு வந்துட்டீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்தாயிடும். அதனால் நான் சொல்கிற வரைக்கும் அங்கேயே இரு. சட்ட ரீதியாக அவரை அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நீ அங்கேயே இரு.
ஆக்ஷன்.
சார், ஸ்டெல்லா மேடம் வந்து இந்த தடயத்தை கொடுத்துட்டு வர சொன்னாங்க சார். அந்த வாட்சு கொலை பண்ண இடத்துல இருந்து எடுத்துருக்கிறது சார் இதெல்லாம்.
Very good, very good. Madam நல்லா ஒர்க் பண்ணுறாங்க போல இருக்க.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே, நான் கேட்குற வரைக்கும் இந்த தடயத்தை பத்திரமா வச்சிரு.
ம். ம்.
ஓகேவா?
Okay sir.
கடி.
ஆக்ஷன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அந்த ஸ்டெல்லா இருக்காங்களா சார், அவங்க டிடெக்டிவ் அவங்க கொடுத்து விட்ருக்காங்க சார். இந்த மாதிரி தடயங்கள் கொலை பண்ண இடத்துல இருந்து கிடச்சிருக்கு. அதனால அதில் வாட்ச்சு, கர்ச்சீப் இதெல்லாம் இருக்குது சார்.
பரவாயில்லையே, செல்லம் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க உங்களுக்கு.
ஆமாம் சார்.
ஓகே, நான் கேட்குற வரைக்கும் இந்த தடை பொருளை பத்திரமா வச்சுக்க.
ஆ சரிங்க சார்.
ஓகேவா?
ஓகே சார், வரோம் சார்.
பத்திரமா வச்சுக்க. ஓகே.